Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்க உடனே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுபது ரூபாய். நேற்று ஏழாயிரத்தி நூத்தி முப்பது ரூபாய், இன்னைக்கு ஏழாயிரத்தி எழுபது ரூபாய். விலை குறைஞ்சிருக்கு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நூறு ரூபாய், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது ரூபாய். இந்த விலை குறைவு தொடருமான்னு கேட்டீங்கன்னா இரண்டு மூன்று நாட்களுக்கு விலை குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு ஏழாயிரத்தி எழுபது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் நாளைக்கு ஏழாயிரமா குறையலாமே தவிர டக்குன்னு ஆறாயிரத்தி எட்நூறுக்கோ ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு தொண்ணூத்தொன்பது ரூபா இருக்கக்கூடிய வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு நாளைக்கு விலை குறையுதுன்னா தொண்ணூத்தி எட்டா குறையுமே தவிர டக்குன்னு தொண்ணூத்தஞ்சுக்கோ தொண்ணூத்தி நாலுக்கோ வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் சொல்லப்படுகிறது. வெள்ளி விலை நாளைக்கு அதிகரிச்சதுன்னா நூத்தி ஒன்னா கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த மாசம் முடியும் போது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயை எட்டலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க வந்து குழப்பமாகலாம், என்னடா இது இன்னைக்கு ஏழாயிரத்தி எழுபது ரூபா இருக்கக்கூடிய டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் நாளைக்கு குறையும் அப்படின்னு சொல்றேன், ஆனா வந்து இந்த மாசம் முடியும் போது அதிகரிக்கும்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா இந்த வாரம் ஒரு இரண்டு நாட்கள் குறைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆஹ் நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பல் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? நான் சொன்ன இந்த செய்தி தங்க விலை வீடியோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.